கண் எல்லாருக்குமே வந்து கண்ணீர் ஒரு திரவம் இருக்குது. அந்த திரவம் வந்து சும்மா வெறும் வாட்டர் கிடையாது, வெறும் தண்ணீர் கிடையாது. அது ரெண்டு கண்ணும் ஒன்றா பார்க்கறதுக்கு ஒரு ஒரு கண்ணுலேயும் ஆறு மசில்ஸ் இருக்குது. இந்த ஒளியை வந்து ஊடுருவும் போது அதை பெண்ட் பண்ணி ஃபோக்கஸ் பண்ணி உள்ளே அனுப்புறது. poongaatru நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் அருள்மொழிவர்மன், உமா கண் மருத்துவமனை, அண்ணா நகர், சென்னையிலிருந்து நான் பேசுகிறேன். இப்போ முதல்ல எடுத்திருக்க டாபிக் வந்து கண் வந்து எந்த விதத்தில் வந்து ஒரு அபூர்வமான ஒரு ஆர்கன் நம்ம பார்க்கலாம். இருக்கிற சைஸும் ரொம்ப சின்னது தான். உடம்பு சைஸ் பார்த்தீங்கன்னா கண்ணுடைய சைஸ் ரொம்ப சின்னது தான். அப்புறம் அதுக்குள்ளே எவ்வளவோ நுணுக்கங்கள் இருக்குது. ஃபஸ்ட்டு கண்ணை பாதுகாக்க கண் இமைகள் இருக்குது. அது மினுக்கிறது வந்து சிமிட்டுறது அவ்வளோ ஃபாஸ்ட்டாக இருக்கும். அதான் கண் இமை சிமிட்டுறதுன்னு சொல்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு செகண்டுக்குள்ளே சிமிட்டி முடிச்சிடும். அதாவது ஒரு டஸ்ட்டு வருதோ அல்லது கண்ணில் ஏதாவது பட்டை வருதுன்னா டக்குன்னு கண்ணை மூடி இப்போ மூடி இந்த கண் இமைகள் வந்து கண்ணை பாதுகாக்கும். அது போக ஐ லேஷஸ், அதில் இருக்கக்கூடிய அந்த லேஷஸ் வந்து இந்த ரோமம் வந்து ரொம்ப ரொம்ப நீளமாகவும் சில பேருக்கு இருக்கும். அதுவும் வந்து கண்ணுக்கு ஒரு பாதுகாப்பு தான். அப்புறம் அதுக்கு உள்ளே போனீங்கன்னாக்கா கண் எல்லாருக்குமே வந்து கண்ணீர் ஒரு திரவம் இருக்குது. அந்த திரவம் வந்து சும்மா வெறும் வாட்டர் கிடையாது, வெறும் தண்ணீர் கிடையாது. அது அதில் நிறையா ப்ரோட்டீன்ஸ், கெமிக்கல்ஸ், ஆன்டிபாடிஸ் எல்லாம் இருக்குது. இதெல்லாம் வந்து வைரஸோ பாக்டீரியாவோ கண்ணை தாக்காமல் பாதுகாத்துக்கிட்டே இருக்கும். கண்ணை கழுவி விட்டுக்கிட்டு கண்ணை சுத்தமாக வச்சுருக்கோம். இன்னொரு முக்கியமான விஷயம், அதுதான் இருக்கிறதுலேயே முக்கியமான துல்லியமான பார்வை நல்லா தெரியறதுக்கு முக்கியமான ஒரு லேயர் வந்து அந்த கண்ணுக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த நீர் திரவம் தான். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்து நான் பார்க்கறது கருவிழின்னு சொல்கிறோம். அந்த கருவிழின்றது கருப்பாக இல்லை, அது கருப்பு கலர் இருக்குது என்னன்னாக்கா அதுக்கு உள்ளே இருக்கக்கூடிய பாப்பா அல்லது ஐரிஸ் பியூப்பிள் தான் அந்த ஒரு பிளாக் கலர் இருக்குது. கருவிழின்றது ஆக்சுவலாக டிரான்ஸ்பேரண்ட்டாக ஒரு டோம், அது கம்ப்ளீட்லி டிரான்ஸ்பேரண்ட். பாடியில் இருக்க ஆல் ஆர்கன்ஸில் ரத்த நாளங்களே இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு ஆர்கன்னாக்கா அது கார்னியா தான், அந்த கருவிழி தான். சுத்தமாக அது டிரான்ஸ்பேரண்ட்டாக கண்ணாடி மாதிரி இருக்கும். அதுதான் வந்து இந்த ஒளியை வந்து ஊடுருவும் போது அதை பெண்ட் பண்ணி ஃபோக்கஸ் பண்ணி உள்ளே அனுப்புறது. அது உள்ளே வந்து நமக்கு ஒரு கண் பாப்பா இருக்குது. அதிகமான லைட் இருந்தால் அந்த கண் பாப்பா சுருங்கி லைட் கம்மியாக உள்ளே போகிற மாதிரி பார்த்துக்கும். லைட் கம்மியாக இருக்குது, இருட்டில் இருக்கணும்னா அந்த கண் பாப்பா விரிஞ்சு கொஞ்ச நேரம் கழித்து எல்லாம் கிளியராக தெரியும். அதான் நம்ம திடீர்னு ஒரு நாள் வந்து மூவி தியேட்டருக்குள்ளே போகிறோம், மூவி ஸ்டார்ட் பண்ண அப்புறம் போகிறோம், இருட்டாக இருக்கும். ஒரு தேர்ட்டி செகண்ட் நின்னப்புறம் பார்வை கிளியர் ஆகிடும், அந்த கண் பாப்பா விரிஞ்சிடும். அதுக்கப்புறம் உள்ளுக்குள்ளே இந்த ரெட்டினால இருக்கக்கூடிய ராட்ஸ் அண்ட் கோன்ஸும் வேறு மாதிரியே வேலை பண்ண ஆரம்பிக்கும். நம்மளுக்கு இருட்டில் கூட பார்வை தெரியும். ஸோ பிரைட் லைட்லேயும் தெரியும், டல் லைட்லேயும் தெரியிற மாதிரி இருக்கும். அதுக்கும் உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு லென்ஸ் இருக்குது. இந்த லென்ஸ் தான் வந்து ஃபைனல் ஃபோக்கஸிங் மெக்கானிசம், கண்ணுக்கு துல்லியமாக தெரியறது. அதுக்குள்ளே வந்து கண்ணு ஃபுல்லாக வந்து முன்னால் ப பாகத்தில் வந்து அக்வஸ்ன்னு சொல்லிட்டு நீர் மாதிரி ஒரு திரவம் இருக்குது. பின்பக்கத்தில் வந்து ஒரு ஜெல்லி மாதிரி விட்ரியஸ்ன்னு இருக்குது. அதுக்கும் உள்ளே நம்ம பார்த்தோம்னாக்கா ரெட்டினா, கண் இந்த விழித்திரைன்னு சொல்லுவோம். இந்த திரையில தான் போய் எல்லாமே ராட்ஸ் அண்ட் கோன்ஸ் எல்லாம் இருந்து அது வழியாக தான் நமக்கு வந்து பார்வையே உண்டாகி ஆப்டிக் நர்வ் வழியாக மூளை வரைக்கும் போய் மூளையில் தான் நம்ம பார்வையை வந்து ப- பரிமாணிக்கப்படுது. ஸோ கண்ணை பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வந்து அதில் வந்து ஸோ மச் ஆஃப் ஃபேசினேஷன் இருக்குது. இதுதான் நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது. ரெண்டு கண்ணும் ஒன்றா பார்க்கறதுக்கு ஒரு ஒரு கண்ணுலேயும் ஆறு மசில்ஸ் இருக்குது. நம்ம ரெண்டு கண்ணு திரும்பும் போது ஒன்றா திரும்புவோம், கீழே பார்க்கும்போது ஒன்றா பார்க்கும், மேலே பார்க்கும்போது ஒன்றா பார்க்கும். இதுக்கு வேற ஒரு கோஆர்டினேஷன் இருக்குது. ஆறு ஒரு ஒரு கண்ணுலேயும் ஆறு மசில் இருக்குது. அந்த மூவ்மெண்ட்டை பாதுகா கரெக்டாக பர்ஃபெக்டாக வச்சுருக்கிறதுக்கு. ஸோ இது விதத்தில் பார்த்தீங்கன்னாக்கா கண் வந்து அவ்வளோ ஒரு ஸ்பெஷலைஸ்ட் ஆர்கன். அது கொடுக்கக்கூடிய நம்மளுடைய பார்வைன்றது நமக்கு ரொம்ப ரொம்ப பெரிய ஒரு வரப்பிரசாதம். இப்படிப்பட்ட அந்த ம- கண்களை வந்து நம்ம ரொம்ப பாதுகாப்பாக பார்த்துக்க வேண்டியது நம்ம கடமை. பூங்காற்று இது நாளைய நல்வாழ்வுக்கான வழிகாட்டி.